லட்சக்கணக்கான அடியவர்கள் அரோகரா அரோகரா என்று சொல்லி ஈழத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு வரலாற்று நிகழ்வு கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு பிறகு அவர்களுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரமா
மிக அதிகளவான குருமகா சன்னிதானங்கள் இணைந்து கொண்ட நிகழ்ச்சி கும்பாபிஷேகம், ஈழத்து கும்பாபிஷேகம் என்கிற பெருமை
வருகின்ற பக்த அடியவர்களுக்கு சோதனை நடவடிக்கைகள் ஈடுபடுத்தி
நல்லூர் அலங்காரக்கந்தன், கதிர்காமம் காவடிக்கந்தன்.
வாயில் பகுதியால் பார்த்தீங்கன்னா முன்னர் வருவதற்கு அனுமதி இல்லை, அதாவது அடைக்கப்பட்டிருந்த முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தான கும்பம் சோதனை நடவடிக்கைகள் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறது. அனைவருக்குமே வணக்கம். ஈழத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு வரலாற்று நிகழ்வு கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு பிறகு ஒரு கும்பாபிஷேகம் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம், யாழ்ப்பாணம். இன்றைய தினம் வெகு விமர்சையாக பார்த்தீங்கன்னா இந்த வரலாற்று நிகழ்வு இங்கே இடம்பெற இருக்குது. பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இங்கே ஒன்று கூர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பாபிஷேக நிகழ்வை காண்பதற்காக வந்திருக்கிறார்கள். யானைகள் வரவிடப்பட்டிருக்கின்றன. அது விசேஷமாக கும்பங்கள் எல்லாமே தேரிலே வலம் வந்து தான் பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்துக்கு சென்று அந்த கும்ப நீர் ஊற்றின நிகழ்வு எல்லாமே இடம்பெற போகின்றது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம் தொடர்பான பூர்ணமான விளக்கத்தோட ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்கிறேன். பார்க்காதாக்கள் அந்த காணொலியை பார்ப்பதனூடாக இந்த ஆலயம் தொடர்பான முழுமையான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். இன்றைய தினம் இந்த காணொலியூடாக இங்கே இடம்பெறக்கூடிய இந்த கும்பாபிஷேக நிகழ்வு தொடர்பாக காட்சிப்படுத்துகிறேன். அதோட விசேடமாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆலய சூழலில் பாதுகாப்பு கடமைகள் எல்லாமே பலப்படுத்தப்பட்டிருக்குது. மக்களுக்கு அசௌகரியத்தை தரக்கூடிய விதத்தில் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு அசௌகரியத்தை தரக்கூடிய விதத்தில் இந்த பாதுகாப்பு கடமைகள் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய பிரதமர் இங்கே வாரான்றதுக்காக கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் சோதனை நடவடிக்கைகளை செய்தால் அதோட இதால் வராதீங்க, அதால் வாங்க, வாகனத்தை அங்கே விடுங்க இங்கே விடுங்கன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மக்களுக்கு வந்து தொந்தரவு விளைவிக்கும் முகமாக பார்த்தீங்கன்னா அவையோட இந்த பாதுகாப்பு கடமைகளை இந்த இடத்துல செய்து கொண்டிருக்கிறோம். அதுவும் வந்து இந்த இடத்துல ஒரு வன்மையாக கண்டிக்கக்கூடிய விடயம். ஏனென்றால் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு பிறகு இடம்பெறுகின்ற இந்த கும்பாபிஷேகத்தை கண்ணூடாக பார்க்க வருகிற அந்த மக்களுக்கு இவர்கள் வந்து இதில் வந்து நின்று நிபந்தனைகளையும் கட்டளையும் கொடுப்பது என்பது பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்கத்தக்க விடயமாக இல்லை. அப்படியாக ஒரு சில மனக்கசப்புகளோட தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தற்பொழுது காணப்படுகின்றது. தொடர்ந்து வாங்க இங்கே இடம்பெற இந்த காணொலியோட தொடர்ந்து வாங்க இங்கே இடம்பெற இந்த நிகழ்வுகளை இந்த காணொலியூடாக பார்க்கலாம். தோரணங்கள், சிவப்பு மஞ்சள் கொடிகள் என விழாக்கோலம் போன்றிருக்கக்கூடிய காங்கேசன்துறை வீதியை வந்து நாங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம். மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்துக்கு இந்த வீதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பிரதமரின் வருகையொட்டி அந்த பாதுகாப்புகள் எல்லாமே பலப்படுத்தப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காண்ற இடம் எல்லாமே காவல்துறையினரும் விசேட அதிரடி படையினரும் ஆயுதம் தாங்கிய படையினருமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கோபுரம் பிரதானமாக காட்சி தரக்கூடிய மாவட்டபுரம் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய ராஜகோபுரம் கும்பாபிஷேகம் காண இருக்கிறார் என்னும் சிறிது நேரத்தில் அந்த காட்சிகள் எல்லாத்தையுமே இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு தெளிவாக காட்டலாம் இருக்கிறேன். இப்போ நாங்கள் ஆலயத்துக்கு உள்பகுதிக்கு செல்லலாம். ஆலயத்தினுடைய முன் வாயில் பகுதியில் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கடமைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதோடு இங்கே வரக்கூடிய மக்கள், அதாவது பக்தர்களை பார்த்தீங்கன்னா சோதனை நடவடிக்கையில் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறோம். பாருங்கள், பார்க்கக்கூடியமாக இருக்கும். அவர்களை சோதனை நடவடிக்கையில் ஈடுபடுத்தி தான் உள்ளுக்கு அனுப்புகிறார்கள் அந்த பாதுகாப்பு நிமித்தம். இதெல்லாம் உலகத்திற்கு நன்மை என்பது தெரியவில்லை. மக்கள் தற்பொழுது பெருவாரியாக இந்த இடத்துக்கு வர ஆரம்பித்து விட்டார்கள். எட்டு மணி அளவிலே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பிரதானமான இந்த கோபுரம், ராஜகோபுரத்துக்குரிய கும்பாபிஷேகங்கள் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கெல்லாம் தேரில் இங்கே இருக்கக்கூடிய இந்த தேரில் தான் பார்த்தீங்கன்னா அந்த கும்பங்களை வந்து சுமந்து சென்று இந்த கொண்டு சென்று ஊர்வலமாக வந்து அந்த கும்பாபிஷேக நிகழ்வு எல்லாமே இடம்பெற போகின்றது. யானைகள் வந்து இந்த இடத்துல கும்பாபிஷேகத்தை சிறப்பிப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது.
ஓ,
என்ன விசேஷம் இன்றைக்கு?
இன்றைக்கு வந்து மகா கும்பாபிஷேகம் மாவட்டபுரம் இலங்கையில் உள்ள ஆறுபடை வீட்டில் ஒரு முருகன் கோயிலாக இருக்குது. முதலாவது நல்லூர், மாவட்டபுரம், கந்தவனம், செல்வச்சன்னதி, கதிர்காமம், மண்டூர். ஆறுபடை வீட்டில் இவர் அபிஷேக கந்தன், நல்லூர் அலங்கார கந்தன், கதிர்காமம் காவடிக்கந்தன், செல்வச்சன்னதி அன்னதான கந்தன், கந்தவனம் கற்பூர கந்தன். கந்தவனத்தில் ஒரு கேணியில் கற்பூரம் விளைஞ்சது. அதே மாதிரி ஒரு காஞ்சியிலிருந்து கொண்டு வந்து நாட்டப்பட்ட ஒரு மாமரம் ஒன்று கந்தவனத்திலையும் இருக்குது. அதே மாதிரி மாவட்டபுரம் கந்தசாமி கோவில்லையும் இருக்குது. ரெண்டு கோயில்லையும் வடக்கு வீதியில அந்த காஞ்சிமா இருக்குது. வருடம் முழுவதும் அது காய் கனியை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த கனியை சாப்பிட்டால் குழந்தை பேறு நிச்சயமாக கிடைக்கும். ஆதாரபூர்வமாக ஆவண ரீதியாகவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இன்றும் இந்த காஞ்சிமாவில் ஒரு சிறிய காஞ்சிமா பழம் ஒன்று காய்க்கப்பட்டிருக்கு. இந்த காஞ்சிமா வந்து மாவட்டபுரத்தில் உள்ளது. கந்த புராணத்தை மாவட்டபுரத்துடன் பறைசாற்றக்கூடிய வகையில் கந்தபுராண காப்பை, அதாவது மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் போற்றி, மலரடி போற்றி, அன்னான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இந்த கந்தபுராண காப்பில காணப்படுற காஞ்சி மாவடி வைகுஞ் செவ்வேள் மலரடி போற்றி, அந்த வகையில் இந்த காஞ்சிமா இந்த மாவட்டபுரத்திலையும் பொலிகண்டி கந்தவனத்திலையும் காணப்படுவது கந்தபுராணத்தையும் கந்தன் திருத்தலங்களையும் ஆதாரபூர்வமாக நிறுவிக்கொண்டிருக்கின்றது.
ஞானவேல் முருகனுக்கு.
வேல் முருகனுக்கு.
அவ்வாறாக பார்த்தீங்கன்னா இங்கே மூலஸ்தானத்தில், அதாவது பிரதான யாகசாலையில் வந்து இந்த ஹோமங்கள், மந்திரங்கள், பூஜைகள், வழிபாடுகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த இடத்துல வழிபாடுகளை நிறைவு செய்து கொண்டு தான் பார்த்தீங்கன்னா பிரதானமான ராஜகோபுரத்துக்கு வந்து கும்பாபிஷேகம் இடம்பெறப் போகின்றது. அதோட இங்கே நாட்டிய நிகழ்வுகள், கலை நிகழ்வுகளும் இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய இரண்டாம் வீதிக்கு செல்லினோம். ஏனென்றால் அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரத்துக்குரிய கும்பாபிஷேகம் இடம்பெறத்துக்குரிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்வுகள் தற்பொழுது இடம்பெற போகின்றது. அதுக்காண்டி ஆலயத்தினுடைய ஆலயத்தினுடைய இரண்டாம் வீதி வலம் வந்து அந்த ராஜகோபுரத்துக்குரிய கும்ப நீர் வந்து ஊற்றப்படும். காங்கேசன்துறை வீதி விழாக்குளம் போன்றிருக்கின்றது. மங்களகரமாக காட்சி தரக்கூடிய இந்த வீதியில் பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே இருக்கக்கூடிய இந்த ராஜகோபுரத்துக்குரிய கும்பாபிஷேகங்கள் தான் தற்பொழுது இடம்பெற இருக்கின்றது. ஆயிரக்கணக்கான அடியவர்கள் தொடர்ச்சியாக இந்த இடத்துக்கு வருகை தந்து கொண்டே இருக்கிறார்கள். பல்வேறு இடங்களில் இருந்தும் இந்த காட்சியை காண்பதற்காக ஐம்பது வருடங்களுக்கு பிறகு இடம்பெறுகின்ற இந்த சிறப்பான காட்சியை காண்பதற்காக படையெடுத்த வண்ணம் இருக்கிறார்கள் ஆலய சூழலை. அங்கே வானத்திலே கருடன் வட்டமிட்டு கொண்டிருக்கும் இந்த சமயம் பார்த்தீங்கன்னா கும்பம் பிரதானமான நீர் வந்து அங்கே ஊற்றப்படுகிற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். ஐம்பது வருடங்களுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரமானது இந்த மகா கும்பாபிஷேகம் காண்கின்ற இந்த அற்புதமான காட்சி. அங்கே கோபுரத்துக்கு ஊற்றப்பட்ட அந்த கும்ப நீர், புனித நீரானது கீழே வரும் வந்து விழுகிற அந்த நீரை வந்து ஏந்துவதற்காக மக்கள் வந்து அங்கே அலைமோதுற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பது வருடங்களுக்கு பின் இடம்பெற கும்பாபிஷேகம் என்பதால் அவ்வளவுத்துக்கு சிறப்பாக இடம்பெறுகின்றது. இந்த வாயில் பகுதியால் பார்த்தீங்கன்னா முன்னர் வருவதற்கு அனுமதி இல்லை, அதாவது அடைக்கப்பட்டிருந்த இந்த வாயில் பகுதி இப்பொழுதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வாயில் கதவு திறக்கப்பட்டு இதால் வந்து மக்கள் உள்ளுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா பிரதானமான கும்பம், மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஊற்றப்படக்கூடிய அந்த பிரதானமான கும்பம், இந்த கும்பத்திலே தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தற்பொழுது எழுந்தருளி இருக்கின்றார். இவர் பிரதானமான அந்த மூலஸ்தான கும்பத்திற்கு கொண்டு செல்ல போகிறார்கள். இங்கே இருந்து அந்த பூஜை கிரிஜைகள் நிறைவடைந்ததன் பின்னர்
உற்சவம் என்பனவற்றை காணாதிருக்கிற மாவைப்பதி இன்று பல ஆண்டுகளிலும் ஆண்டுகளுக்கு பின்னாலே அவற்றை காணுகின்ற பேறு நமக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மாவை பெருமாள்.
மாவைக்கந்தனுடைய மாவைக்கந்தன் என்று சொல்ல அவர் அறவீரிட்டு எங்களுடைய சந்ததிக்கு அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள்.
அங்கே பிரதானமான கும்பம் வந்து எடுக்கப்படுகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். பிரதான யாகசாலை கும்பத்தை எடுத்துக்கொண்டு வந்திருந்த அந்த ஐயா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து தன்னிலை மறந்து செயற்பட்ட காட்சியை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தார். அவர் வந்து உருவேறியது போல் உருவேறிய ஒரு நிலையில வந்து அந்த இடத்துல காட்சி கொடுத்திருந்தார். அதே சமயம் அந்த கும்பத்தை சுமந்தபடி பார்த்தீங்கன்னா அவர் நேராக அங்கே அந்த தேருக்கு ஓடிச் செல்லுகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். கும்பம் சுற்றி வலம் பெற இருக்கக்கூடிய அந்த தேருக்கு வந்து அவர் வந்து அந்த இடத்துல இருந்து மிக வேகமாக அந்த இடத்தை நோக்கி செல்ற அந்த காட்சியையும் பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய இந்த பிரதானமான கும்பம் தேரிலே ஏற்றப்பட்டு தற்பொழுது பார்த்தீங்கன்னா வீதி வலம் வந்து ஆலயத்துக்குள்ளே செல்ல இருக்கின்றது. கோலாகலமாக முன்னாலே இரண்டு யானைகள் கம்பீரமாக செல்லும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பின்னாலே கும்பங்கள் வர இருக்கின்றன. மாவை கந்தசுவாமி ஆலயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் நாதஸ்வரம் வந்து ஈழத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு ஒரு வரலாறு இருக்கின்றது. அதோட தமிழ் நாதஸ்வர கலைஞர்களுக்குரிய கௌரவிப்புகள் எல்லாமே இங்கே தான் ஆரம்பிக்கப்பட்டது என்பது வந்து குறிப்பிடத்தக்க விடயமா இருக்கு.
பிரதான கும்பத்தை சுமந்த வண்ணம் பார்த்தீங்கன்னா தேர் வந்து அசைய ஆரம்பித்திருக்கு தற்பொழுது.
அடியார் பெருமக்களுக்கு இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வரலாற்று பெருமை பொருந்த பெற்ற மாவை கந்தப்பெருமானுடைய மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்றைக்கு மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாவிட்டபுரம் ஆதீனம் சிவாச்சாரிய ஆதீனமாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமை பொருந்த பெற்ற ஆதீனமாக விளங்குகிறது. இப்போது மகாராஜ ஸ்ரீ ரத்னசபாபதி குருக்கள் அவர்களுடைய தலைமையிலே இந்த ஆதீனமானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அளவிலே இந்த மாவை ஆதீனத்தினுடைய நிர்வாகத்திலும் பரிபாலனத்திலும் அவர்களுடைய அர்ச்சக பணியிலும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவிட்டபுரம் என்று சொல்லக்கூடிய மகோன்னதமான பெரிய திருக்கோயிலுடைய மகா கும்பாபிஷேகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மங்களகரமான குரோதி ஆண்டிலே பங்குனி உத்தர திருநாளிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மகோன்னதமான யாகசாலைகள் அமைக்கப்பட்டு இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே இருந்தும் மற்ற இடங்களிலே இருந்தும் மகோன்னதமான மிகுந்த வித்வத்திறமை கொண்ட சிவாச்சாரிய பெருமக்கள் எல்லோரும் கலந்து கொண்டு இந்த மகா கும்பாபிஷேகத்தை ஞானஸ்கந்த சிவாச்சாரியர் என்று சொல்லக்கூடிய இந்த ஆதீனத்தினுடைய இளவரசு தலைமையிலே நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருந்து மகாவித்வான்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய ஈழத்து சிவாச்சாரியர்கள் எல்லாம் இதில் இணைந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கிறோம். அதைவிட தர்ம ஆதீனம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இந்த நிகழ்ச்சியிலே இணைந்திருந்தார். இப்போது செங்கோலாதீனம் ஆஹ் மகா சன்னிதானம் அவர்கள் கலந்து கொண்டிருக்க இருக்கிறார்கள். அதுபோல இன்னும் வேளாக்குறிச்சி ஆதீனம், இன்னும் வேளாக்குறிச்சி ஆதீனம் அல்ல, இன்னும் பல பல ஆதீனங்கள் இந்த நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கிறார்கள். ஆஹ் கல்யாண்புரி ஆதீனம் வருகை தந்திருந்தார்கள். இன்னும் பல பல ஆதீன ஆதீன கர்த்தர்களே நேரடியாக இந்த நிகழ்ச்சியிலே இணைந்திருந்தார்கள். மிக அதிகளவான குருமகா சன்னிதானங்கள் இணைந்து கொண்ட நிகழ்ச்சி கும்பாபிஷேகம், ஈழத்து கும்பாபிஷேகம் என்கிற பெருமை மாவட்டபுரத்துக்கு அமைந்திருக்கிறது. அதுபோல பல பல சிவாச்சாரியார்கள் தமிழகத்திலே பல பல வேத பாடசாலையினுடைய அத்தியாபகர்கள் இந்த நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கக்கூடிய சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல கலை நிகழ்ச்சிகளுக்கு இங்கே அதீதமான முதன்மை வழங்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீமதி சீதாலட்சுமி பிரபாகர சர்மா அவர்களுடைய நெறியாள்கையிலே அவர் சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கிறார். அவர் தலைமையிலே இந்த கிரியைகள் ஒவ்வொன்றின் போதும் ஆஹ் இந்த ஒவ்வொரு கிரியைகளின் போதும் மாவட்டபுரத்து கும்பாபிஷேகத்தில் ஒவ்வொரு கிரியையின் போதும் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அதே போல பல பல கலை நிகழ்ச்சிகள் இந்த இந்த ஸ்தானம் சார்ந்து நடைபெற்றிருக்கிறது. நேற்றைய கூட மகா கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் ஸ்பர்ஷாகுதி நிகழ்ச்சியின் போது கூட இந்தியாவினுடைய மிக புகழ்பூத்த கலைஞராக விளங்குகிற சிவஸ்ரீ ஸ்ரீமதி சிவஸ்ரீ அவர்களுடைய இசை நிகழ்ச்சி பஜனை நிகழ்ச்சியாக பல நூறு அடியார்கள் பல்லாயிரம் அடியார்கள் முன்னிலே மிக மகோன்னதமான அந்த இந்திய துணை தூதரகத்தினுடைய அனுசரணையோடு கூடிய அந்த பஜனை நிகழ்ச்சி முருக பக்தி பஜனை நடைபெற்றிருக்கிறது. அதில் அன்பர்கள் எல்லோரும் சேர்ந்து பாடியிருக்கிறார்கள். இந்த மாவிட்டபுரம் என்பது வரலாற்று சிறப்புடைய திருக்கோயில். எங்களுடைய மாவை மாவையிலே இந்த மாருதப்புரவீகவல்லியாலே ஸ்தாபிக்கப்பட்டது என்கிற பெருமைக்குரிய திருக்கோயில். அந்த சோழ இளவரசியாக இருக்கக்கூடிய மாருதப்புரவீகவல்லியுடைய குன்ம நோய் என்று சொல்லக்கூடிய அந்த குன்ம நோய் வந்தவர்களுக்கு முகம் குதிரை முகம் போல ஆகிவிடுமாம். அந்த குதிரை முகத்தை நீக்கிய திருக்கோயில், நீக்கிய அந்த சாப விமோசனத்துக்குரிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்காக சோழ தேசத்திலே இருந்து முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இங்கே வந்த இடம்தான் காங்கேசன்துறை என்று அழைக்கப்படுகிறது. அப்படி எல்லா வகையிலும் மிகச் சிறப்புக்கூடிய இந்த மகோன்னதமான திருக்கோயிலில் நடைபெறக்கூடிய மகா கும்பாபிஷேக பெருவிழாவிலே இணைந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
தற்பொழுது பார்த்தீங்கன்னா கும்பங்கள் அனைத்துமே வெளிவீதி வலம் வந்து தேரினே வலம் வந்து தற்பொழுது ஆலயத்திற்குள்ளே எடுத்து செல்லப்படுகின்ற அந்த காட்சி. இங்கே இதில் பூஜை வழிபாடுகள், தீபாராதனைகள் காட்டப்பட்டு பூக்கள் தூவப்பட்டு சிறப்பாக இங்கே இருந்து மூலஸ்தானத்துக்கு எடுத்து செல்லப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
தீட்சிதர்களை எல்லாம் அழைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு அந்த ஆதீனங்களிலும் இருந்து எங்களுடைய நாட்டுக்கு, எங்களுடைய ஈழத்து திருநாட்டுக்கு பேரரசர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த மகா கும்பாபிஷேக பெருவிழாவை நெறிப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னார். ஆமாம், இன்னொரு சிறப்பு என்னவென்றால் பாவைப்பதியிலே திருச்செந்தூர் முருகன் வந்திருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் கோயிலுக்கு வந்தவர்கள் திருச்செந்தூரானை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆறுபடை வீடுகளிலே ஒன்று திருச்செந்தூர். திருச்செந்தூரிலிருந்து முருகப்பெருமானை இங்கே அழைத்து வந்திருக்கிறார்கள். இந்த அற்புதம், என்ன ஆனந்தம், என்ன மங்களம். ஆகவே இத்தகைய வரலாற்று பேரரசினுடைய நெறியாள்கையிலேதான் இந்த குடலில் வார்ப்பு விழா, இந்த கும்பாபிஷேக திருவிழா, அற்புதமான அலங்கரிப்பு திருவிழா, பக்திபூர்வமான திருவிழா நடைபெற போகிறது. அந்த திருவீதியிலே.
முருகப்பெருமான் ஐயாவின் தோள் மீது அமர்ந்து ஆடி ஆடி செல்லுகின்ற அந்த அற்புதமான காட்சியை வந்து நீங்கள் கண்ணூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. முன்னுமையாகவே இந்த காட்சிகளை நேரே பார்க்கும் பொழுது புல்லரித்து விட்டன. இப்படியாக எல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் சுவாமி வந்து நேரில் காட்சி கொடுப்பது போன்ற சம்பவங்களும் இந்த இடத்துல அரங்கேறி இருப்பதும் பார்த்தீங்கன்னா அடியவர்கள் மத்தியில் மெய்சில் இருக்கக்கூடிய விதமாக இந்த கும்பாபிஷேகம் அமைந்திருந்தது.
அங்கே குருக்கள் வாயில் பகுதியில் நின்று கையசைத்து காட்டுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். முருகப்பெருமானே கையசைத்து காட்டுவது போல இருந்தது. உண்மையாக எனக்கு அந்த இடத்துல அப்படித்தான் இருந்தது. உங்களுக்கு எவ்வாறு எவ்வாறு இருக்குதோ அவர் ஒருவருடைய மனநிலையை பொறுத்தது. இப்படியாக பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக பக்திபூர்வமாக அந்த கும்பம் வந்து ஆலயத்தினுடைய உள்பகுதி மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சாத்துவதற்காக வந்து ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு எடுத்து செல்லப்படுகின்றது. ஆலயத்தின் உள்ளே அந்த காணொலி பதிவுகளை நான் காட்சிப்படுத்தவில்லை. அப்படி இருந்தும் கூட பின்னால் இடம்பெற்றிருக்கக்கூடிய பழனி ஆண்டவருக்குரிய அபிஷேகங்களை வந்து இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். இப்போது நீங்கள் பார்க்கின்ற இந்த காட்சி மூலஸ்தானத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கலுங்கலாலே கட்டப்பட்டுள்ள அந்த தூபிக்கு அந்த வெள்ளி கலசத்துக்கு வந்து கும்பநீர் ஊற்றப்படுகின்ற கும்பாபிஷேகம் நடக்கின்ற அந்த காட்சி. ஆலயத்தினுடைய மேற்கு வாயில் பகுதியில் இருக்கக்கூடிய பழனி ஆண்டவருக்கு இடம்பெற அபிஷேக காட்சிகளை வந்து நீங்கள் இந்த இடத்துல தெளிவாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த திருப்பணி வேலைகள் பூர்த்தியாக இருக்கிறது.
இன்னும் திருச்சரீரங்களை எல்லாம் ராசிகள் போல ஏனைய ஜீவ ராசிகள் இறைவனுக்கு தொண்டு செய்யும் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். ஆதிகாலங்களில் மனிதர்கள் வாழ்க்கையில் எந்த துன்பங்களை அனுபவித்து வாழ்ந்தாலும் தெய்வ வழி.